முறை உள்ளூர் அதிகார சபைகள் வாக் வாக்கு வாக்கை அமைய வவுனியா மாவட்டத்தில் சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தல் ஒன்றை நடவதற்கு சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. வவுனியா மாநகர சபை மற்றும் வவுனியா தெற்கு தமிழ், வவுனியா தெற்கு சிங்கள, வவுனியா வடக்கு, வங்கடி செட்டிக்குளம் நான்கு பிரதே பிரதேச சபைகளாக இம்முறை தேர்தல் தேர்தலில் எண்பதாயிரத்து வட்டா வட்டாரங்களுக்கு நூற்று முன் மூன்று பேர் தேர்வு செய்யப்பட்டு செய்யப்பட்டுள்ளனர். ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தோரு பேர் போட்டிருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி மூணு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இன்று காலை எட் எட்டு முப்பது மணிக்கு வாக்குச்சீட்டுக்கள் மற்றும் தேவையான ஆவணங்கள் மாவட்ட செ செயலகத்தில் இருந்து பாதுகா பாதுகாப்பாக வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மாவட்டத்தில் நூற்றி எண்பத்து நாலு வாக்களிப்பு நிலைய நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. மாவட்டத்தில் தேர்தல் கடமையில் ஆயிரத்தி அறுநூற்றி அஞ்சு அலுவலர்களும் ஆயிரத்தி முந்நூற்றி ஏழு போலீசாரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முறைப்பாடு நேற்று மூணு மணி வரும் எழுபத்து நான்கு முறைப்பாடு கிடைக்கப்பட்டுள்ளன.